சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அகத்தீஷாய நமோ நமக. எந்தையின் திருவடி போற்றி, என் தாயின் திருவடி போற்றி. பொற்பாத கமலத்தை வணங்கி இந்த அன்பர்களுக்கு கூறுவது என்னன்னா, இந்த நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் ஸ்ரீ அகத்தியர் ஞானபீடம் கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த அகத்தியர் ஞானபீடத்தில் உலகத்தில் ஏன் இந்த பிரபஞ்சத்தில் இல்லாத ஒரு அந்த ஞானபீடத்தில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்திய பெருமான் பொதிகையில் எப்படி சஞ்சாரம் பண்ணி அருள் பாலிக்கின்றாரோ அதே போல் இங்கேயும் எமது தந்தையான அகத்திய பெருமான் அகத்துக்குள் வாழும் ஈசனான அகத்தியீசர் குருமுனியாக, கும்பமுனியாக, குடந்தை முனியாக அருள் புரிவது போல இங்கேயும் என் எமது தந்தையை அருள் பாலிக்கின்றார். அவருக்கான சிறப்புகளாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசியும் ஒம்பது நவகிரகங்களும் சித்த பெருமக்கள் இருபத்தி இரண்டு சித்த பெருமக்களும் யோக விநாயகரும் ஞான சண்முகரும் வாழைத்தாயும் எல்லா ஜோதியாக எரிந்து ஆதியும் அந்தமாக இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மனும் உண்ணாமலை உடனமர் அண்ணாமலையாரும் இங்கே அருள்பாலிக்கக்கூடிய ஒரே திருவாச்சி. இது வரைக்கும் திருவாச்சி பார்த்துருப்பீங்க, பல திருவாச்சிகள் பார்த்துருப்பீங்க. அந்த திருவாச்சிகள் அத்தனையும் என்ன இருக்குன்னா, அந்த மிருகத்தினுடைய திருமுகமும் அதுக்கான அலங்காரங்களும் தான் இருக்கும். ஆனால் இங்கே சித்த பெருமக்கள் புடைசூழ ஞானத்தையும் யோகத்தையும் சக்தியையும் பக்தியையும் உணர்த்தக்கூடிய உண்ணாமலையும் அண்ணாமலையாரும் சண்முகநாதரும் ஞான கணபதியும் வாழைத்தாயும் சொர்ண ஆகர்ஷண பைரவரும் ஐயனாரப்பனும் கூட இருந்து ஆறு சக்கரங்களாக பிரிக்கப்பட்டு இதில் ஐ இதெல்லாம் சேர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரே திருவாச்சியாக அமைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் முதல் முதல் இங்கே மட்டும்தான் இதை நி நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. இதுவும் எமது தந்தையான அகத்தியரப்பா கூறிய வடிவத்தின்படியே இது நடக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது, எங்கள் அப்பா அகத்தியரப்பாவுடைய திருமேனியானது திருவண்ணாமலையிலிருந்து அவருடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய கல்பகோடி ஆண்டுகளாக யுகம் யுகங்களாக இருக்கக்கூடிய அந்த திரு அண்ணாமலையினுடைய மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கல்லினால் செய்யப்பட்ட திருமேனியே இங்கே அகத்திய பெருமானாக, அகத்துக்குள் வாழும் ஈசனாக, கும்பமுனியாக, மகாரிஷியாக, மகத்தான அகத்தியராக காட்சி தருகின்றார், அருள்பாலிக்கின்றார், அருள் புரிகின்றார். வரக்கூடிய அன்பர்களுடைய எல்லா குறைகளையும் கேட்டறிந்து அவர்களுடைய எண்ணத்தின் போல, அவர்களுடைய வாக்கின் போல, அவர்களுடைய மனம் போல அருள்பாலிக்கின்றார். எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட மகத்தான ஒப்பில்லாத எமது தந்தையினுடைய திருவருள் பெற்று இந்த திருக்காட்சி பார்க்கக்கூடியவங்க என்ன பிரார்த்தனையோ இந்த திருக்காட்சியின் மூலியமாகவே வைங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் தீரட்டும், சகல ஜீவராசியிலும் நன்மை பெறட்டும், குருவினுடைய திருவுருள் மேம்படட்டும், எமது தாய் தந்தையனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைப்பதாக என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை தந்ததற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எமது தாய் தந்தையரை அம்மையப்பரையும் வணங்கி இந்த காட்சியை காண்பவர்கள் எல்லா பூரண நலங்களும் பெறுவதாக. ஸ்வாஹ ஸ்வாய நம.